Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
18வது நாடாளுமன்றம் தொடங்கியதிலிருந்தே பரபரப்பாக போயிட்டுருக்கு. rahulgandhi உரை, அதற்கு மோடி பதிலுரைன்னு சொல்லி ஒரு பரபரப்பான அரசியல் சூழல் தான் நாட்டில் காணப்படுது. இந்த சூழலில் மக்களவையில் பேசினது போல் மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் அந்த உரையை வந்து மோடி பேசுகிறாரு. பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைக்கிறாரு. வழக்கம் போல் பல அரசியல் சாசன பதிவுகளை பேசுகிறாரு. அதில் congress குறித்து congress கட்சி அரசியல் சாசனம் உள்ளிட்டவற்றை மீறிவிட்டது அது போன்ற தகவல்களை சொல்கிறாரு. அதற்கு மல்லிகார்ஜுன கார்கே வந்து மோடி உண்மைக்கு புறம்பான ஒரு பொய்யான தகவலை பேசுகிறாரு, அதற்கு விளக்கம் கொடுக்க எங்களுக்கு நேரம் கொடுங்கன்னு எதிர்கட்சி தரப்பில் கேட்கப்படுது. அதற்கு வந்து வழக்கம் போல் சபாநாயகர் வந்து விளக்கம் கொடுக்க நேரம் ஒதுக்கலை. தொடர்ந்து உண்மைக்கு புறம்பாக பேசுகிறாருன்னு சொல்லி வெளிநடப்பு பண்ணுறாங்க. மோடியுடைய இந்த செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மோடி வந்து ராஜ்யசபாலையும் பேசினாரு, அதற்கு முன்னாடி லோக்சபாலையும் பேசினாரு. எதிர்கட்சிக்காரர்கள் வந்து, அதாவது குறிப்பாக congress உள்ளிட்டவர்கள் வந்து ரிசர்வேஷன், இவிஎம் இந்த மாதிரியான விவகாரங்கள்ல மக்கள் மத்தியில பொய் சொல்றாங்க அப்படின்னு லோக்சபால பேசினாரு. ராஜ்யசபாவுக்கு வந்ததுக்கு பிறகு rahulgandhi அங்க ஜெய் சம்விதான், அப்புறம் கான்ஸ்டிடியூஷனை தூக்கி காட்டினது, இதெல்லாம் வந்து இவருக்கு மனசை உறுத்தி இருக்கும் போல. அதனால வந்து எப்படியாவது rahulgandhiயையும் congress ஐயும் டிஃபேம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு congress கட்சி கான்ஸ்டிடியூஷனுக்கே எதிராக செயல்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யசபால குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இப்போ congress கட்சி கான்ஸ்டிடியூஷனுக்கு ஆதரவாக எதிர்ப்பாக செயல்பட்டது அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்தியாவுக்கென்று ஒரு அரசியலமைப்பு சட்டம் வேண்டும், அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் ஆட்சி நடத்த வேண்டும், அதற்கு முன்பு இருந்த ஏற்றத்தாழ்வான சட்டங்களுக்கு மாற்றாக ஒரு நவீனமயமான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதற்கான புதிய சட்டங்களையும் புதிய சட்டகங்களையும் உருவாக்கி கொள்வதற்கான தேவையை முதல் முதல்ல பேசியது congress தான். அன்றைக்கு எந்த மக்களாவது INDIA முழுக்க எங்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸி வேணும்னு போராட்டம் நடத்தினாங்களா? அல்லது டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்கான கவர்மெண்ட் வேணும்னு எந்த மக்களாவது போராட்டம் நடத்தினாங்களா? இல்லை. அப்போதுதான் மக்கள் வந்து மன்னராட்சியிலிருந்து ஒரு நவீனமயமான கவர்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்க. பிரிட்டிஷ் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கும் அதற்கு முன்னாடி இருந்த எம்பையர் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கும் இடையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. நேரடியாக மக்கள் வந்து பியூரோக்ராட்ஸை பார்க்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. எழுதி வைக்கப்பட்ட சட்டங்கள் அப்படின்னு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான் வருகிறது. அதுக்கு முன்னாடி மன்னராட்சி காலத்துல எழுதி வைக்கப்பட்ட சட்டங்கள்னு எதுவும் கிடையாது. யாரெல்லாம் வந்து அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் சொல்வதுதான் சட்டம், அவர்கள் எழுதுவதுதான் தண்டனை அப்படின்ற ரீதியில் தான் இங்கு இருந்தது. அதே போல சமஸ்தானங்கள் அதே காலகட்டத்துல பிரிட்டிஷ் ஆட்சி இருந்த காலத்திலேயே சமஸ்தானங்களினுடைய நிலை என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. INDIA என்பது எதன் பெயரால் வழிநடத்தப்பட போகிறது அப்படின்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனின் பெயரால் வழிநடத்தப்பட போகிறது அப்படின்ற ஐடியாவையே congress கட்சி தான் பிரசுரிக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்தியாவுல வந்து டிராப்டிங் கமிட்டி அப்படின்ற குழு அமைக்கப்படுகிறது. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளின்னு ஒன்று உருவாக்கப்படுகிறது. அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு கீழே எழுதுவதற்காக, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொண்டு வருவதற்காக டிராப்டிங் கமிட்டி என்றது உருவாக்கப்படுகிறது. அந்த டிராப்டிங் கமிட்டிக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை தலைமை தாங்குவதற்கு நேரு பர்சனலா அவரை அழைக்கிறார். காந்தி அதில் உடன்படுகிறார். அவ்வளவு பேர் சேர்ந்து வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில டிராப்டிங் கமிட்டியினுடைய சேர்பர்சனா கொண்டு வர்றாங்க. அதே போல அதை பிரசன்ட் பண்றாரு அம்பேத்கர் தான் வந்து ஃபைனல் டிராப்டை வந்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில வந்து பிரசன்ட் பண்றாரு. எல்லா விவாதங்கள்லயும் அம்பேத்கர் கலந்துக்கிறாரு. நிறைய முரண்பாடுகள் வருகிறது. அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய உறுப்பினர்களா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், இருவருக்கும் இடையில பல விவாதங்கள் வருகிறது. எல்லாவற்றையும் தாண்டி கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு வேணும், அதுல அனைவரும் சமம்னு இருக்கணும்ன்றதுல அந்த மெம்பர்ஸ் அத்தனை பேரும் உறுதியாக இருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த சட்டம் என்பது உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு congress எதிராக செயல்பட்டது அப்படின்ற அந்த வாதத்தினுடைய அடிப்படையே பிழையாக இருக்கிறது. இந்தியாவுக்கான கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கி தந்தது. கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக congress செயல்பட்டது அப்படின்ற அந்த வாதம் வந்து பல்வேறு நேரங்கள்ல வந்து எதிர்கட்சிகளால விமர்சிக்கப்பட்ட ஒன்றுதான். தமிழ்நாட்டிலிருந்து திமுகவே கூட அதை விமர்சித்திருக்கிறார்கள், அல்லது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் விமர்சித்திருக்கிறார்கள், தலித் இயக்கங்கள் விமர்சித்திருக்கிறார்கள், ஓபிசி இயக்கங்கள் விமர்சித்திருக்கிறார்கள். ஆனால் மோடியினுடைய விமர்சனம் அப்படின்றது எந்த அளவுக்கு தகுதியானது, எந்த அளவுக்கு அறத்தின்பால் பட்டது அப்படின்றதுதான் இன்றைய கேள்வி. ஏன்னா congress இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாம யூனியன் ஆஃப் இந்தியாவாக செயல்பட வேண்டும் அப்படின்ற அந்த ஐடியாவை இன்னைக்கு அக்ரி பண்ணுது. இதற்கு முன்பு இந்திரா காந்தியினுடைய ஆட்சி காலத்தில் நடந்த சென்ட்ரலைசேஷன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதிலிருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டிய காலகட்டத்தை வந்தடைந்திருக்கிறோம் அப்படின்றதுதான் கடந்த congress தேர்தல் அறிக்கையும் அதற்கு முந்தைய congress தேர்தல் அறிக்கையும் congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் அதற்கு பிறகு rahulgandhiயும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தொடர்ச்சியான விஷயங்கள். neet உள்ளிட்ட விவகாரங்கள்ல கூட மாநிலத்தின் உரிமைகளை நீங்க பறிக்க கூடாது, அந்த மாநிலத்திடம் கொடுத்து விடுங்கள், நீங்க ஏன் அராஜகம் பண்றீங்க அப்படின்றதுதான் rahulgandhiயினுடைய முதல் கேள்வி.
இல்லை, அதெல்லாம் சரி.
2010
ஆனால் கான்ஸ்டியூஷன் படி தான் தேர்தல் நடந்துச்சு. ஆனால் மக்கள் தான் ஓட்டு போட்டாங்க. ஒரு மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிற அரசை பார்த்து நீங்கள் வந்து இடி மூலமாக வந்துட்டீங்க, சிபிஐ மூலமாக வந்துட்டீங்கன்னு சொல்லி சுதந்திரமான ஒரு அமைப்புகளை வந்து இந்த தேர்தலோடு ஒப்பிட்டு அதை வெற்றியை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு முயற்சியும் வந்து அரசியல் சாசனத்துக்கு எதிராக தான்.
இல்ல, அவங்க வந்து தேர்தல் அப்படின்ற அந்த நடைமுறையவே வந்து என்ன மாதிரி ரிக் பண்ணிருக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாதான் இந்த கேள்வியை வந்து விளக்க முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப யதார்த்தமாக தேர்தல் அப்படின்றது குறித்து அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுக்கிற வாக்கு என்ன? அனைவருக்கும் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன், அதாவது சுதந்திரமான எந்த விதமான பாரபட்சமும் இல்லாத ஒரு தேர்தலை நடத்தி கொடுப்போம், அதன்படி மக்களுடைய பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதுதான் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருப்பது. ஆனா அதை இவர்கள் அப்படியாகத்தான் செய்திருக்கிறார்களா? அப்படி செய்யவில்லை. தேர்தல் ஆணையம் சுதந்திரமான ஆணையமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்குகள்ல ஒவ்வொரு முறையும் உச்சநீதிமன்றம் கேட்பது, தேர்தல் ஆணையத்துக்குன்னு தனியா இவங்க வந்து ஒரு நிதி சுதந்திரத்தை அளித்திருக்கிறார்களா? இல்லை. நாடாளுமன்றம் தேர்தல் ஆணையத்தினுடைய நிதி சுதந்திரத்தை தன்னுடைய பக்கத்தில் வைத்துக் கொண்டு தேர்தல் ஆணையத்தை முடக்குகிறது. இது நான் சொல்லல, உச்சநீதிமன்றம் சொன்னது. தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதுல, தேர்தல் ஆணையத்தை தலைமையாற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுல இந்த கேபினெட் தான் தொடர்ச்சியா முடிவெடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளவு காலம் கேபினெட் முடிவெடுக்க போகுதுன்னு கேட்ட உடனே சுதந்திரமான ஒரு அமைப்பை அல்லது பலரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவாக மாத்துங்க, ஆளுங்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி சேர்ந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டபோது அதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அவசர அவசரமாக குடியரசுத் தலைவரின் மூலமாக இவர்கள் என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சி தலைவர் பிரதமர், எதிர்கட்சி தலைவர், கூட ஒரு கேபினெட் மினிஸ்டர், இது வந்து ஓப்பனிங்கே ரிகிங்கா மாறுது. அப்போ வெளிப்படையாக தனக்கு விசுவாசமானவர்களை நியமிப்பதற்காகத்தான் இந்த செட்டப் அப்படின்றது எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம்தான். ரெண்டாவது, தேர்தலில் இருக்கக்கூடிய கேள்விகள், இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினா இருக்கட்டும், விவிபேட்டா இருக்கட்டும், இது குறித்து இந்த தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான நிலைப்பாடை அறிவித்திருக்கிறது? மக்களை எல்லாம் முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, விவிபேட்டை எண்ணி சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு என்ன சொல்றாங்க? அப்படிலாம் எண்ணிட்டு இருந்தா பல நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? பேப்பரை எண்றதுக்கு உங்கள்ட்ட மிஷின் கிடையாதா? பணத்தை எண்றதுக்கு ஒரு மிஷினை வடிவமைக்கப்பட்ட முடியும் பொழுது INDIA வந்து உலகத்துக்கே அறிவியல் முன்னோடியாக விளங்குகிறதுன்னு இந்த மோடி தான் சொல்றாரு. இந்த விவிபேட்டை எண்றதுக்கு ஒரு மிஷின் கொடுங்க, அந்த மிஷின்ல டபுள் கிராஸ் வெரிஃபை பண்ணி அதை செக் பண்ணி அதை எண்ணி ரிசல்ட் சொல்லுவோம். மாறா 13 நாள் 15, ஏங்க அவ்வளவு பேரும் பெரிய பெரிய பேப்பர்ல சீல் குத்தி ஓட்டு போட்ட போதே அதை ஒரு நாள்ல எண்ணி முடிச்ச ஊருங்க இது. 24 ஹவர்ஸுக்குள்ள எண்ணி முடிச்சு ஓட்டு ரிசல்ட்டை அறிவிச்ச ஊரு, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வாக்காளர்களை நம்பிக்கைக்குரிய வகையில நடத்தின தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையத்தை எப்படி மாத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இப்ப பிரச்சனை. ரெண்டாவது, விவிபேட்டை விட்டுருங்க. அடுத்து இவிஎம் மிஷின். இந்த மிஷின்ல நான் போடுற ஓட்டு சரியான ஆளுக்கு தான் போதான்றதை என்னால வெரிஃபை பண்ண முடியல, அல்லது எனக்கு தெரியல, எனக்கு குழப்பமா இருக்கு அது அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டா, இல்ல இல்ல இது வந்து காங்கிரஸ்காரங்க தப்பா வழி நடத்துறாங்க, நம்புங்க அதுதானே எல்லாம் அப்படின்னு சொல்லி கல்யாண் ஜுவல்லர்ஸ் பிரபு பேசுற மாதிரி உச்சநீதிமன்றமும் சொல்லுது, இவங்களும் அதான் சொல்றாங்க, தேர்தல் ஆணையமும் அதான் சொல்லுது. சரி, யாராவது தனிப்பட்ட இன்ஜினியரை கூப்பிட்டு வெரிஃபை பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 3 மிஷினை சாம்பிளா கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்ப அங்கேயே என்ன கேள்வி வருது, இதே மிஷினை தான் நீ அனுப்ப போறியா, வேற மிஷின்ல வேற ப்ரோக்ராம் பண்ணிருக்கனா எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப இவ்வளவு குழப்பம் எதுக்கு? பழையபடி ஓட்டு சீட்டு முறையில நடத்துங்க அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் முடியாது. அப்ப என்னதாங்க பண்ணுவீங்க, நம்பரையாவது சொல்லுங்க, நான் ஓட்டு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நம்பர்னாவது சொல்லுங்கன்னு கேட்டோம்னா, ஐயோ நம்பரை சொன்னோம்னா மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. அவங்க பாவம், என்ன பாவம், மக்களுக்கு என்ன விளக்கம் சொல்றானுங்கன்னா அந்த தேர்தல் ஆணையம், அதாவது தபால் ஓட்டுக்கும் நார்மல் ஓட்டுக்கும் மக்களுக்கு வித்தியாசம் தெரியாம போயிருமா. ஓட்டு எண்ணும் போது முன்னாடியே நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் எண்ணும் போது தபால் ஓட்டும் சேரும். அப்ப தபால் ஓட்டோட எண்ணிக்கை சேரும் போது நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இன்க்ரீஸ் ஆகின்ற பட்சத்துல இது மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்திடும், மக்களுக்கு தபால் ஓட்டை டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியாது. அவ்வளவு அறிவற்றவர்களாக மக்கள் இங்க கிடையாது. இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் தபால் ஓட்டுனா என்ன, ஓட்டுனா என்ன, அதுக்கப்புறம் 20C ஃபார்ம்ல வெற்றி படிவம் அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப மக்களை மேலும் மேலும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். இவ்வளவு சர்ச்சைகளுக்கும் யாரு ஒரே ஒருத்தன் தான் இது மொத்தத்தையும் ஆதரிக்கிறது. எல்லா கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. இது எல்லாத்தையும் யார் ஆதரிக்கிறது? தேர்தல் ஆணையம் சொல்ற இந்த சால்ஜாப்ப பூராத்தையும் ஆதரிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மோடி அரசாங்கமும் bjp காரர்களும். சரி, இவிஎம் விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு செலவு பண்றதுக்கு காசு எங்க இருந்து வந்துச்சுன்னா 8,000 கோடிக்கு மேல வந்து எலக்ட்ரல் பாண்டுல வசூல் பண்ணியிருக்கிறானுங்க. அதை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? இது வந்து சட்ட ரீதியான பணம் கிடையாது, சட்டத்துக்கு புறம்பான ஒரு நடைமுறையின் மூலமாக ஈட்டப்பட்ட பணம். ஏங்க, சட்டத்துக்கு புறம்பான வகையில ஈட்டப்பட்ட பணம் அப்படின்றது தவறான பணம். அப்ப தவறான வழிகளில் ஈட்டப்பட்ட ஒரு பணத்தை, தவறான பணத்தை தேர்தலில் செலவிட்டு ஒரு கட்சி போட்டியிடுது அப்படின்னா இது அநியாயம் இல்லையா? இது வந்து ஏமாற்று வேலை இல்லையா? இந்த ஏமாற்று வேலையை எதிர்த்து கேள்வி கேட்கறது இந்தியாவின் எதிர்கட்சி அல்ல. இந்த கேஸ் எல்லாம் போட்டது யாரு? congress கேஸ் போட்டுச்சா? திமுக கேஸ் போட்டுச்சா? அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் ஒரு NGO அமைப்பு கேஸ் போடுது. இவன் உனக்கு மட்டும்தான் கேஸ் போட்டுருக்கான். congress ஆட்சி காலத்துல இருந்து அவன் கேஸ் நடத்திட்டு இருக்கிறான். இந்த இவிஎம் உள்ளிட்ட விவகாரங்கள்ல சரி, அல்லது வந்து தேர்தல் ஃபண்டிங்ல சரி, அல்லது இந்தியாவுடைய ஜனநாயக முறைகள்ல சரி, எல்லா கேள்விகளையும் இவன் வந்து 2011ல இருந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கான். அவன் கேள்விக்கு பதில் சொல்ல வக்கு இல்லாம congress குற்றம் சாட்டுறது, திமுக குற்றம் சாட்டுறதுன்றதுதான் அராஜகமே தவிர இது rahulgandhi எழுப்புறதுல எந்த தவறும் கிடையாது. இன்னொன்னு, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் ஒழுங்கா பின்பற்றப்பட்டதா? இவர் பேசுறாரு, தாலியை பிடுங்கிட்டு போயிருவாங்கன்னு பேசுறாரு, எரும மாட்டை பிடுங்கிட்டு போயிருவாங்கன்னு பேசுறாரு, உன் வீட்டை பிடுங்கிட்டு போயிருவாங்கன்னு பேசுறாரு.
இல்லை, ayodhya யில் ஜெயிச்சா மக்கள் பாடம் புகட்டி விட்டார்கள், ஆனால் மற்ற இடங்களில் ஜெயிச்சா இவிஎம் மிஷின் கோளாறுன்னு சொல்கிறது ஒரு குழந்தைத்தனமாக இருக்குது, ஒரு ஸ்கூல் பையன் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க.
இது அப்படி புரிஞ்சுக்கிட வேண்டியது இல்லை. இப்ப இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப இந்த இவிஎம்ல வந்து குறைபாடுன்னு சொல்றீங்க, அதை தாண்டி எப்படி வந்து congress 100 இடம் ஜெயிச்சிச்சு, அதை தாண்டி திமுக எப்படி ஜெயிச்சிச்சு அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னா மார்ஜின் தான் பிரச்சனை. இவங்க வந்து மார்ஜினுக்கு மேல இருக்கிற நம்பரை மட்டும்தான், அதாவது இப்ப 2000 ஓட்டு பதிவாகுது, 2000 ஓட்டு தான் இருக்கு, ஆனா எண்ணும் போது அது 2002 ஓட்டா வருது அப்படின்னா அந்த 2 ஓட்டை மட்டும்தான் டிஸ்பியூட் பண்றாங்க. உள்ளுக்குள்ள மற்ற ஓட்டுகள் சரியா பதிவாச்சா அப்படின்றது, ரெண்டாவது எத்தனை ஓட்டு எக்ஸஸா பதிவாச்சு அப்படின்றது. இந்த ரெண்டு கேள்விக்கு சேர்த்து ஆன்சர் பண்ணாம இந்த வெற்றி அப்படின்றத ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதான் வாதம். ஒண்ணும் இல்ல, இப்ப மோடி வந்து 1.5 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறாரு. இன்னும் பல இடங்கள்ல bjp கேண்டிடேட்ஸ் வந்து 48 ஓட்டுல ஜெயிக்கிறாரு ஒருத்தர், 50 ஓட்டுல ஜெயிக்கிறாரு ஒருத்தர், 612 ஓட்டுல ஜெயிக்கிறாரு ஒருத்தர், 800 ஓட்டுல ஜெயிக்கிறாரு, 1000 ஓட்டுல ஜெயிக்கிறாரு. அப்ப இந்த இடங்கள்ல எல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் இவிஎம் மிஷினுக்குள்ள ஏற்பட்டது அப்படின்ற கேள்விக்கு வந்து பதில் தேவை. அப்ப வெற்றியினுடைய மார்ஜினை வந்து இவர்கள் வில்லங்கம் செய்து குறைத்திருப்பார்கள் அப்படின்ற சந்தேகம் வந்து இயல்பான சந்தேகம் தானே. அந்த சந்தேகத்தை தான் எழுப்புகிறார்கள். அந்த சந்தேகத்தை எப்ப தீர்க்க முடியும்? விவிபேட்டை எண்ணி காட்டு அப்படின்னு கேட்கிறோம். அதை எண்ணி காட்ட முடியாது அப்படின்னா இது என்ன மாதிரியான வாதம் அப்படின்றதுதான் புரியவில்லை. இதைத்தான் எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். இதற்கு உள்ளபடியே நியாயவான்களாக இருந்தால் நல்ல பதிலை சொல்லட்டும், அல்லது வந்து இதை வந்து தெளிவுபடுத்துவதற்கு என்ன வகைமுறையோ அதை செய்து காட்டட்டும். அதை செய்யாம பொய் சொல்றாங்க, பொய் சொல்றாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்றதன் மூலமா எதுவும் நடக்க போறது கிடையாது. இந்த பொய்வாதம், இந்த மதவாதம், இந்த சாதியவாதம், இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான உங்களுடைய செயல்பாடுகள், இது எல்லாத்தையும் சேர்த்துதான் மக்கள் இந்த தடவை உங்களுடைய இருப்பை வந்து குறைத்திருக்கிறார்கள். 272 சீட்டு கொடுக்காம 240 குறைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒட்டுண்ணின்னு சொல்றாரு காங்கிரஸை பார்த்து. இதை சொல்லுவதற்கு மோடிக்கு வாய் கூசவில்லையான்னு தான் கேட்க தோன்றுகிறது. ஏன் அப்படின்னா 240 சீட்டுன்றது மெஜாரிட்டி சீட் கிடையாது. நீங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருக்கலாம், ஆனா 240 is not a majority, 240 is not majority. 272 தேவை அப்படின்றதுனாலதான் நிதிஷ், நாயுடு, modi 3.1 சொல்லலையே, NDA 3.1 தானே சொல்றீங்க. அப்ப மோடி என்னும் ஒட்டுண்ணி NDAவில் உட்கார்ந்து கொண்டு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றது தானே சரியான வாதமா இருக்கும். congress எதிர்கட்சி வரிசையில தானே இருக்கு, வாஜ்பாய் அப்ப ஒட்டுண்ணி தானே. அப்ப இந்தியாவில் இதுவரைக்கும் பாஜக ஆட்சியில பல முறை ஒட்டுண்ணிகள் தான் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் அப்படின்ற வாதமும் சரியான வாதம் தானே. இதை மோடி புரிந்து கொள்ளாமல் எதிர்கட்சியை குற்றம் சாட்டுறேன்ற பேர்ல தன்னுடைய முகத்தை பார்த்து இப்ப வடிவேலு கேட்பார் இல்லையா, சார் அந்த குரங்கு பொம்மை என்ன விலை சார், அது கண்ணாடி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மோடி வந்து ஒட்டுண்ணி வார்த்தைகளை பயன்படுத்து. ரெண்டாவது சிபிஐ, இடி, ஐடி இதெல்லாம் பயன்படுத்துவது அப்படின்றது குறித்து கேட்டீங்க. இந்த சிபிஐ, இடி, ஐடி இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து சுதந்திரமாக செயல்படுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்புகள். இந்த அமைப்புகள் அப்படி சுதந்திரமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற கேள்விக்கு வந்து மக்கள் இந்த முறை விடையளித்திருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா காங்கிரசினுடைய கணக்குகளை முடக்கி இருக்கீங்க, இடி மூலமாக எதிர்கட்சி தலைவர்களை பூரா கைது செய்திருக்கிறீங்க. நினைத்த நேரத்திற்கு ஒண்ணும் இல்லைங்க, ஹேமந்த் சோரன் மேல கேஸ் என்ன அப்படின்னா அவர் வந்து முறைகேடா டிவி வாங்கியிருக்கிறாரு, முறைகேடா ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கியிருக்கிறாரு, டேபிள் ஃபேன் வாங்கியிருக்கிறாரு. இது குற்றச்சாட்டா? இது புகாரா? அரவிந்த் கெஜ்ரிவால் மேல 100 கோடின்னு புகார் சொல்றாங்க. சரிடா 100 கோடி எங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அது இங்கதான் your honour இருக்கு, நாங்க புடிச்சிருவோம் your honour அப்படின்றாங்க. அப்ப எங்க இருக்குன்னே தெரியாம ஒருத்தரை தூக்கி உள்ள வச்சிருக்கிற. சரி, செந்தில் பாலாஜி கேஸ் 1 கோடி ரூபாய் வரைக்கும் அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து வேலை வாங்கி கொடுக்கறதாக ஏமாத்திட்டார் அப்படின்றது கேஸு. இதுதானே கேஸு. ரொம்ப எளிமையா இருக்கு கேட்கறதுக்கு. எளிமையா உன்னால ப்ரூவ் பண்ண முடியலையே, ஆயிரக்கணக்கான சாட்சிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, இன்னும் ட்ரையல் ஆரம்பித்த பாடு இல்லை அப்படின்றது எதை உணர்த்துகிறது? அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும், அவ்வளவுதானே. இன்னும் பல அமைச்சர்கள், பல டி.கே. சிவகுமாரா இருக்கட்டும், அல்லது வந்து என்சிபி லீடர்ஸா இருக்கட்டும், டிஎம்சி லீடர்ஸா இருக்கட்டும், இந்தியாவுடைய எதிர்கட்சியினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரின் மீதும் மகுவா மைத்ராவுக்கு நடந்தது என்ன? இது எல்லாம் வந்து ஜனநாயக பூர்வமானதுதானா? இதையெல்லாம் அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கிறதா? இது எல்லாவற்றையும் தாண்டி ரிசர்வேஷன் அப்படின்ற பாயிண்ட பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னாலே இவங்களுடைய சொந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய minister of state for health and family welfare Anupriya Patel அப்படின்றவங்க ஆப்னாதல் அப்படின்னு ஒரு கட்சி, ஆப்னாதல் சோனேலால் அப்படின்ற கட்சி, சோனேலால் அப்படின்றவர் வந்து ஒரு ஓபிசி தலைவராக உருவாகிறார், குர்மி சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க வந்து ஒரு கட்சி அப்னாதல்னு உருவாக்குறாங்க. அந்த சாதியினுடைய ஓட்டு வந்து வாரணாசி உள்ளிட்ட பெரிய பெரிய தொகுதிகள்ல அதிகமாக இருக்கிறது அப்படின்றத கணக்கிடுறாங்க. கணக்கிட்டு விட்டு மோடியினுடைய வெற்றிக்கு இந்த சமூகத்தின் ஆதரவு தேவைன்றதை உறுதிப்படுத்திட்டு அவங்கள கூட்டணியில சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு அந்த கூட்டணியின் மூலமாக இவங்க வந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொள்றாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வரும் பொழுது அதுல ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அனுப்பிரியா பட்டேல்ன்ற ஒரே ஒரு நபர் தான் ஜெயிக்கிறாங்க, சோனேலாலினுடைய பெண். அந்த மகள் ஜெயித்த ஒரே ஒரு சீட்டுக்கு ஒரு மினிஸ்ட்ரி இடம் அப்படின்னா அந்த அம்மாவினுடைய ஃபீல்டு வேல்யூ அப்படின்றது எவ்வளவு பெருசு அப்படின்றத வந்து தனியா விளக்க வேண்டியதில்லை. அந்த கட்சியினுடைய கலை வலிமை அப்படின்றத தனியா விளக்க வேண்டியதில்லை. அவங்க எழுதுறாங்க யோகி ஆதித்யநாத்துக்கு, என்ன ரிசர்வேஷன் பாலிசி நீ ஃபாலோ பண்ற, ஓபிசிக்கும் எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் நீ சரியா வந்து ஓபி இடங்களை ஃபில் பண்றது இல்ல, மாறாக ஓபிசி எஸ்சி எஸ்டி இடங்களை பூரா வந்து ஃபில் ஆகல. ஏன் ஃபில் ஆகல? குவாலிஃபைடா யாரும் வரல. அதனால என்ன பண்ண போற அப்படின்னா இது எல்லாத்தையும் ஓப்பன் காம்படிஷன்ற பேர்ல அதர் காஸ்ட் ரிசர்வேஷனா மாத்தி அறிவிக்க போறேன் அப்படின்ற ரேஞ்சில இவனுங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதையெல்லாம் எதிர்த்து அப்னாதல், அதாவது இவங்களுடைய கூட்டணி கட்சி எம்பி, இவங்களுடைய சொந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் கடிதம் எழுதுறாரு. அப்ப rahulgandhi பொய் சொல்றாரா, அனுப்பிரியா பட்டேல் பொய் சொல்றாரா, மோடி தான் பொய் சொல்லுகிறார் அப்படின்றதனுடைய யதார்த்தங்களும் உதாரணங்களும் தான் இவையெல்லாம்.
மோடியை தொடர்ந்து ராஜ்நாத் சிங் அவர்களும் நாடாளுமன்றத்தில் பொய் பேசிவிட்டார். அவர் இராணுவ வீரர், அவருடைய குடும்பத்திற்கு நிதி உதவி எல்லாமே நாங்கள் அளிச்சிட்டோம் அப்படின்னு பொய் சொல்லிட்டாரு. ஆனால் அவருடைய அப்பாவே வீடியோ கால் மூலமாக ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாரு. அதனால் ராஜ்நாத் சிங் வந்து அந்த குடும்பத்திடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி rahulgandhi சொல்லியிருக்காரு இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இந்த அஜய் சிங் அப்படின்ற நபர் வந்து ஜனவரி மாதம் வந்து உயிர் தியாகம் செய்கிறார் இந்த நாட்டுக்காக. அக்னிவீர் திட்டத்தின் மூலமாக தேர்ந்தெடுத்து வரப்பட்ட அந்த நபர். இவங்களுடைய வேலையே வந்து ஷார்ட் சர்வீஸ் தான், ரொம்ப சுருக்கமாக இவங்களுடைய சர்வீஸ் முடிஞ்சிடும். எந்த விதமான பென்ஷனரி பெனிஃபிட்ஸும் இவங்களுக்கு வந்து நீண்ட கால நோக்கத்தில் இருக்காது. மாறாக இவங்களுக்கான ஆயுள் காப்பீடு, இழப்பீடு மற்றும் வந்து இவங்களுடைய பணியின் போது இவர்களுடைய சேமிப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துதான் வந்து இறுதியாக செட்டில்மெண்ட் அப்படின்றத கொடுக்குறாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் அதிகமான தொகை வந்து ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து வழங்கப்பட வேண்டிய தொகை. அதுல அவருடைய அப்பா தெளிவாக என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, இப்பதான் சில நாட்களுக்கு முன்னாடி 48 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க, மீதி இருக்கக்கூடிய 67 லட்சத்தி சொச்சம் வந்து இன்னும் கொடுக்கப்பட வேண்டிய பாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து கீழே இருக்கக்கூடிய மாநில அரசு, அதாவது பஞ்சாப் கவர்மெண்ட் வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறது. மாநில அரசாங்கத்தால உடனடியா கொடுக்கப்படக்கூடிய நிவாரணத்தை வந்து ஏன் ஒன்றிய அரசால கொடுக்க முடியல? அவங்களுடைய சர்வீஸே 3 வருஷம் தான், நீ 6 மாசமா அந்த காசை வச்சுட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னா என்ன மாதிரியான செயல்? இதுல ராணுவம் வந்து இன்றைக்கு நேத்து வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க, பணம் கொடுக்கப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்கிறாங்க. நீங்க தான் யோக்கியமான ஆளுகளாச்சே, எந்த நாளில் கொடுத்தோம், எப்போது கொண்டு போய் கொடுத்தோம் போடுங்க, போட்டா அம்பலம் ஆயிரும்ல. ஜனவரி மாத நிகழ்வுக்கு நீங்க எப்ப காசை கொண்டு போய் கொடுத்தீங்க கேட்டா தேர்தல் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஏங்க, தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும் போது தேர்தல் ஆணையத்திட்ட போய் ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி INDIA முழுவதும் இருக்கக்கூடிய Mahatma Gandhi rural employment mission, அதாவது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், 100 நாள் வேலை திட்டம் சொல்லக்கூடிய திட்டத்துல சம்பள உயர்வுக்கு சாங்ஷன் வாங்கி, ஸ்பெஷல் சாங்ஷன் வாங்கி அதற்கு வந்து குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு உடனடியா நீங்க வந்து சம்பள உயர்வை கொடுத்தீங்களா இல்லையா? அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் சாங்ஷன் வாங்கி அவங்க குடும்பம் பாவம் கஷ்டப்படுறாங்க, பிள்ளை இழந்துட்டாங்க, இந்த பணத்தை தவிர வேற எந்த ஆறுதலும் நம்மள்ட்ட இல்ல. இன்னொன்னு சொல்றேன், இந்த பணம் அப்படின்றது ராணுவ மரியாதை அப்படின்றது வேற, அதாவது ஸ்டேட் மரியாதை, அரசு மரியாதை அப்படின்றது வேற. குறைந்தபட்சம் அந்த குடும்பத்துக்கு போய் ஒரு ஆறுதல் கடிதத்தையாவது, தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தா முதலமைச்சர்கிட்ட கேட்கிறோமா இல்லையா? அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுங்க, அமைச்சர் ஏன் போகலன்னு கேட்கிறோமா இல்லையா? அப்போ உங்களுடைய திட்டத்தின் கீழே உயிரிழந்த ராணுவ வீரருக்கு ஒரு குறைந்தபட்ச இரங்கல் கடிதத்தை கூட நீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட்? எனக்கு ஆறுதலையே நீ கொடுக்கலையே அப்படின்றது அவங்க அப்பாவுடைய இயக்கம். அத rahulgandhi வந்து நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், அதற்கு ராஜ்நாத் சிங் பதில் சொல்கிறார். இப்ப வரைக்கும் எந்த டேட்ல காசை கொடுத்தேன் அப்படின்றத யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்றதுதான் புரிய மாட்டேங்குது. ப்ரீ டேட்டடா கொடுக்குறியா, போஸ்ட் டேட்டடா கொடுக்குறியா, என்னைக்கு கையில போய் கொடுத்த அப்படின்றதெல்லாம் இப்பதான் டாக்குமெண்ட் பிரிண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிப்ரவரி மாசமே கொடுக்கப்பட்டது போலவும் அது சாங்ஷன் ஆகி வர்றதுக்கு தாமதம் ஆயிருச்சுன்றது மாதிரியும் டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி டாக்குமெண்ட் இருந்தது அப்படின்னா போட வேண்டியதானே, அந்த ஆர்டர் காப்பியை போடுறதுல என்ன பிரச்சனை? அவர் இறந்து விட்டார், சம்பந்தப்பட்ட நபர் இறந்து விட்டாரு, அக்கௌண்ட் நம்பரை நீங்க டிஸ்க்ளோஸ் பண்ண வேண்டியது இல்ல, எந்த டேட்ல கொண்டு போய் கொடுக்கப்பட்டதுன்னு ரெசிப்ட் எடுத்து கொடுங்க. அப்படி கொடுக்க மாட்டீங்கல்ல, ஏன் கொடுக்க முடியாது? சில நாட்களுக்கு முன்புதான் அது போய் சேர்ந்திருக்கிறதே தவிர உரிய காலத்தில் அது கொண்டு போய் சேர்க்கப்பட்டதா அப்படின்றது கேள்விக்குறி. புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தார் கூட இன்று வரைக்கும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். இது ராணுவ வீரர்களுடைய பிரச்சனை ஒரு பக்கம். இவனுக்கு நம்மள்ட்ட சொல்றாங்க இல்லையா, எல்லையில் ராணுவ வீரர்கள், எல்லையில ராணுவமே கிடையாது, எல்லையில நிக்கிறது வந்து பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ், Indo Tibetan border police, அதுக்கப்புறம் வந்து சாஸ்திரிய சீமா பல்லு அப்படின்னு சொல்லிட்டு CAPF, central armed police force அப்படின்ற குரூப் தான் வந்து எல்லையிலையும் INDIA முழுக்க இருக்கக்கூடிய தேர்தல் பணிகள்லையும் இந்தியாவினுடைய மான்யூமெண்ட்ஸ், முக்கியமான நாடாளுமன்றம், சட்டமன்றம், இது எல்லாத்தினுடைய பாதுகாப்பு பணிகள்ல ஈடுபட்டு இருக்கிறது இந்த குரூப் தான்.
BSF
ஆனா இந்த குரூப் வீரர்கள் வந்து 40 பேர் புல்வாமால செத்து இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்துக்கே இன்னும் முழுமையான உதவித்தொகையும் இழப்பீட்டு தொகையும் போய் சேரல. அவங்களுடைய குடும்பத்திற்கான ஒண்ணும் இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு போலீஸுக்கு அப்படின்னா குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்றத நம்ம கோருகிறோமா இல்லையா? அந்த குடும்பத்திற்கு ஏதோ ஒரு வகையில் வந்து நீண்ட கால நோக்கில் அவங்களுடைய படிப்புக்கான உதவி செய்யணும்னு கேட்கிறோமா இல்லையா? காசை கொடுத்து அவங்கள மூடிட்டா போதும் அப்படின்ற நிலையில தான் ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த காசையும் கூட ஒழுங்கா கொண்டு போய் சேர்க்காத நிலையில இவங்க ராணுவ வீரர்கள்னு பேசுறதுக்கோ எல்லையில் ராணுவ வீரர்கள்னு பேசுறதுக்கோ தகுதியே இல்லாத நபர்கள். ஆகவே rahulgandhi பேசியதுல எந்த தவறும் கிடையாது.
தொடர்ச்சியாக பாஜகவுக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் அந்த விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய prakashraj அவர்கள் இந்த முறையும் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. நான் பயாலஜிக்கல் குழந்தைத்தனம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது congress வந்து 52லேருந்து 99 போவது அதிகம் இல்லையா, பாஜக 304லேருந்து 303லேருந்து 240 வருவது குறைவதில்லையாம் அப்படின்னு சொல்லி மோடியை கிண்டல் அடித்து ஒரு ட்வீட் போட்டிருக்காருல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, இவர் ஒட்டுண்ணின்னு பேசும் பொழுது யார் ஒட்டுண்ணி அப்படின்றத வந்து விளக்க வேண்டிய தேவை வந்துருது. அதுதான் முதலே குறிப்பிட்டேன். prakashraj குறிப்பிட்டிருக்க, அதாவது பாலக் புத்தி அப்படின்னு மோடி வந்து rahulgandhiயை பார்த்து சொல்லுகிறார். ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு எதிர்கட்சி தலைவரை பார்த்து எந்த இடத்திலும் இப்படியான வார்த்தைகளை வந்து மற்ற நாடுகளில் பிரயோகித்து கேள்விப்பட்டது கிடையாது. நாடாளுமன்றத்துக்கோ அல்லது அவைக்கு வெளியவோ வந்து பல்வேறு விமர்சனங்கள் வரலாம், அதை பற்றி யாரும் வந்து பேச போறது கிடையாது. ஆனா நாடாளுமன்றத்துக்கு உள்ள நீ எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறாய் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒண்ணும் இல்ல, எதிர்கட்சி தரப்பு யாரோ ஒருத்தரை பார்த்து, யாருன்னா நான் சொல்றேன், யாரோ ஒருத்தரை பார்த்து தொடர்ந்து கேள்வி கேட்கிறாங்க, அந்த கேள்விக்கு பதிலே சொல்லாம இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது என்ன சார் எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு எதிர்கட்சிக்காரர் கேட்டா அது அவை குறிப்பில் இடம்பெறுமா? அப்படி கேட்கலாம், கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரப்போகுது. அப்படி கேட்கல, குறைந்தபட்ச கண்ணியத்தோடு எதிரில் இருக்கிறவனும் மக்கள் பிரதிநிதியா தேர்வாய் வந்திருக்கிறான், அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு, அவன் வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்ற கண்ணியத்தோட இவங்க வந்து நடந்துக்கிறாங்கல்ல, அந்த கண்ணியத்தை வந்து ஆளுங்கட்சியிடம் எதிர்பார்க்காதீர்கள் அப்படின்றதுதான் வந்து மோடியினுடைய அந்த ஸ்டேட்மெண்டிலிருந்து புரிந்து கொள்வது. ரெண்டாவது, மோடி வந்து அவருக்கு வந்து இந்த பாலக் அப்படின்ற அந்த பருவம் எல்லாம் உண்மையிலேயே அப்படி இருந்ததான்னு தெரியல. ஏன் அப்படின்னா நீங்க வந்து இந்த போகோ இதுல எல்லாம் போடுவாங்க, கிருஷ்ணருடைய சின்ன வயசு இதெல்லாம் அனிமேட்டட் சீரீஸா போடுவாங்க. லார்டு கிருஷ்ணா, லார்டு ராமாவுடைய சின்ன வயசு சரீரங்கள் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிறந்ததுல இருந்தே வந்து புத்திசாலியாகவும் ஒரு இன்டெலெக்சுவலாகவும் அவங்களுடைய குழந்தை பருவத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சிந்தனை திறனுடையவர்கள், சோட்டாபி மாதிரி வந்து 5 வயசுலேயே லட்டை தின்னுட்டு 4 பேர் எட்டி மிதிக்கிறது, இந்த மாதிரி வந்து பராக்கிரமம் உடையவர்களாகவும் அவங்கள வந்து போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. இவருடைய பெர்த்தே வந்து இவருக்கு சந்தேகமா இருக்கு, எங்க அம்மா தான் என்னை பெற்றெடுத்தாங்களா அப்படின்றதெல்லாம் இவரே கேட்டுக்கிறாரு. நல்ல வேளை அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவரும் அதே சொல்றாரு, எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை உங்க அம்மா இருக்கும்போது அது தோணல, அந்த அம்மா இருக்கும்போதே மனசு விட்டுருப்பாங்க. இப்போ இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து நேரடியா ஏதோ ஒரு வேலைக்காக அனுப்பப்பட்டவன் போல அப்படின்றதெல்லாம் இவர் கிளைம் பண்ணிக்கிறாரு. அப்போ ஒரு மென்டலி அவர் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. அவர் வந்து எதிர்கட்சியில உட்கார்ந்து இருக்கிற rahulgandhi சும்மா இருக்காம நீங்க தான் பரமாத்மாட்டே பேசுறீங்களே அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாங்க. ஆராசா சும்மா இருக்க மாட்டாம என்ன கேட்கிறாரு, கடவுள்னு உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்க, என்ன கடவுளுக்கு என்னடா டெபினிஷன் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஆத்திரத்தை ஏற்படுத்துகிறது. பதில் சொல்றதுக்கு திராணி இல்லை அல்லது வந்து தெளிவான சிந்தனை இல்லை அப்படின்ற இடத்திலிருந்து தான் மத்தவங்களை வந்து இழிவுபடுத்துறது. ஒண்ணும் இல்லை, டிபேட்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பேசுவதற்கு வாதம் இல்லாத போது எதிரில் இருப்பவர்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசுவது அப்படின்றதான் ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சிருப்பாங்க. அதே ஸ்ட்ராட்டஜி தான் மோடி. இவிஎம் பத்தி கேள்வி கேட்கிறாங்களா, பதில் சொல்லு. ரிசர்வேஷன் பத்தி பொய் சொல்றாங்கன்னு சொல்றேல, நீ உண்மையை சொல்லுப்பா. நாடாளுமன்ற செயலாளர்கள்ல எத்தனை பேர் ஓபிசி, நீ உண்மையை சொல்லு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய செயலாளர்கள், ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய செயலாளர்கள், துறை வல்லுநர்கள், இந்தியாவினுடைய தலைமை பொறுப்புகளில் அதிகார பீடத்தில் இருப்பவர்கள் எவ்வளவு பேர் ஓபிசி, எவ்வளவு பேர் எஸ்சி, எவ்வளவு பேர் எஸ்டி, நீ உண்மையை சொல்லு. rahulgandhi பொய் சொல்றாருன்னு நானும் சேர்ந்து சொல்றேன். அந்த உண்மை அப்படின்றதுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அவர்களுடைய வாயில் வந்ததெல்லாம் உண்மை அப்படின்னு அவர் பேசி கொண்டிருக்கிறார். நம்மெல்லாம் வந்து ஆதாரத்தை வந்து ஆவணங்கள்லையும் ஆதாரத்தை வந்து யதார்த்தத்திலையும் நம்ம தேடுவோம். அவர் வந்து வாயில் தேடுவார். அப்படி வாயில் தேடி பேசி கொண்டிருக்கிறவர் மோடி. அதைத்தான் பிரகாஷ்ராஜும் சுட்டி காட்டியிருக்கிறார்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.